திருவெம்பாவை பாடல் 16. முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் போலிந்தெம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பேர் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை கொலவி நம் தம்மை ஆழ்வுடையாள் தன்னிற்பேரே வெல்லாயம் கோமானன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் என்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம் பாவாய். பாடலின் பொருள்: இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதி தேவியைப் போல் காத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகின்றது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போலவே இடி முழங்குகின்றது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கின்றது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக. திருச்சிற்றம்பலம்.